அனைவருக்கும் வணக்கம்.
பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று அறிவித்திருக்கிறார்கள். தளபதி ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை செய்யறதுக்கு அரசாங்கத்துக்கு மனசில்லை.
DMK MP Kanimozhi சொல்வது உண்மைதான். கடந்த Edappadi Palanisamy தலைமையிலான அதிமுக ஆட்சியில் Pongal பரிசாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அறிவித்தது தமிழக அரசு. ஆனால் அது போதாது, ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் கோரிக்கை வைத்தார். கனிமொழியும் அதனை வழிமொழிந்தார். இப்போது ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மட்டுமே Pongal தொகுப்பாக வழங்கப்படும் என அறிவித்திருக்கிறது முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு. பரிசு பணம் உண்டா இல்லையா என்பது தெரியவில்லை. கடந்த முறை வழங்கப்பட்ட வெல்லம் மெல்டிங் பாயிண்டில் உருகிவிட்டதால் இந்த முறை அது வழங்கப்படவில்லை. அது தவிர Pongal வைக்க தேவையான ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாம் ஏன் Pongal தொகுப்பில் இடம்பெறவில்லை என தெரியவில்லை. அதிலும் முன்பெல்லாம் வழங்கப்பட்டு வந்த வேட்டி சேலை குறித்தும் எந்த அறிவிப்பும் இல்லை. ஆக இந்த Pongal தொகுப்பை மொத்தமாக கணக்கிட்டால் தோராயமாக பச்சரிசி நாற்பது ரூபாய், சர்க்கரை ஐம்பது ரூபாய், கரும்பு முப்பது ரூபாய். ஆக மொத்தம் ஒரு குடும்பத்திற்கு நூற்றி இருபது ரூபாயை தாண்டாது. இதையெல்லாம் வாங்க ஒரு நாள் வேலையை விட்டுட்டு ரேஷன் கடை கியூல நின்னா ஒரு நாள் சம்பளம் குறைந்தது ஐநூறு ரூபாய் நஷ்டம். இதை மக்கள் வாங்காமல் விட்டாலோ யார் யாருக்கோ சில கோடிகள் லாபம். எப்படியெல்லாம் கல்லா கட்டுறாங்க பாருங்க. இதையெல்லாம் பாக்குறப்போ தமிழர் பண்டிகையை கொண்டாட ஒரு நூற்றி இருபது ரூபாய் கூட இல்லாம வக்கத்து போயிட்டாங்களா தமிழர்கள் என்றே நினைக்க தோன்றுகிறது. நன்றி.